Blue for girls, pink for boys. இது என்ன புதுக்கதையா இருக்கு அப்படின்னு தானே பாக்குறீங்க. ஆமாங்க, இயர்லி டுவெண்ட்டியத் செஞ்சுரி வரைக்கும் இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இது அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுச்சு. எப்போ மாறுனுச்சு, ஏன் மாறுனுச்சுன்னு பார்க்கலாமா? டுவெல்த் செஞ்சுரியில, அதாவது மெட்வல் யூரோப் காலத்துல ஆர்டிஸ்ட் வந்து வெர்ஜின் மேரி அவங்கள எப்போதுமே நீல நிற ஆடையில தான் வரையணுங்கிற ஒரு வழக்கமே இருந்துச்சாம். அதுல இருந்து ப்ளூ கலரை எப்படி பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான, ராயல், கிரேஸ்ஃபுல்லான ஒரு கலர், சாஃப்ட், பியூர், இந்த மாதிரி ஒரு அடையாளத்துக்கான சிம்பிளாவே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டுவெல்த்ல இருந்து பிப்டீன்த் செஞ்சுரி வரைக்கும் இந்த ப்ளூ கலர் டை வந்து, அதாவது இந்த ஃபேப்ரிக்ல யூஸ் பண்ற ப்ளூ கலர் டை வந்து ரொம்பவே காஸ்ட்லியா இருந்துச்சாம். அதனால அப்பர் கிளாஸ் பெண்களும் சர்ச்சில் இருக்கிற உமன்ஸும் தான் ப்ளூ கலர் ட்ரெஸ் வந்து போட்டிருந்திருக்காங்க. ஸோ ப்ளூ கலருங்கிறது ஒரு ரெஸ்பெக்ட் சிம்பிள் மாதிரி அப்போ வந்து ஆரம்பிச்சிருச்சு. சிக்ஸ்டீன் டு எயிட்டீன்த் செஞ்சுரியில டை டெக்னாலஜி வந்து நல்லாவே முன்னேறிடுச்சு. இப்போ காமனாக இந்த ப்ளூ கலர் பெண்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ப்ளூ கலர் ட்ரெஸ் வந்து ஆசையாக வாங்கி போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலே இது வந்து ஒரு கல்ச்சர் சிம்பிளாக மாத்திட்டாங்க. அதாவது ப்ளூ போட்டிருந்தா ஒரு சாஃப்டான யூத்தான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி. So blue equal to girls, blue for கேர்ள்ஸ்னு ஆகிடுச்சா? Pink for boys. பிங்க்குங்கிறது வந்து ரெட்டை விட சாஃப்டான கலரு. அதனால வந்து ரெட்டோட சம்மந்தப்பட்டதுனால இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான கலர், வாரியர் கலர் மாதிரி பார்த்தாங்க. ஆனா வேர்ல்டு வார் டூ காலத்துல இந்த கலருக்கு ஒரு பெரிய மாற்றமே வந்துச்சு. அதாவது ப்ளூ கலரை வந்து ஒரு காமன் டிசிப்ளின் சிம்பிளா பார்த்ததுனால யூஎஸ் அண்ட் அலைடு கண்ட்ரில வந்து பெரும்பாலான air force, navy, army uniforms எப்படி இருந்துச்சுன்னா நேவி ப்ளூ கலர்ல இருந்துச்சு. Millions of men wore blue uniforms. அதனால ப்ளூ கலர் இப்போ ஆண்களோட ஸ்ட்ராங் விஷுவல் சிம்பிளா மாறிடுச்சு. இன் நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல ஃபேஷன் அண்ட் மார்க்கெட்டிங் பீப்புள் இந்த மீனிங்கை கையில எடுத்துட்டு ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ உள்ள kids cloth company, marketing company, அதாவது வந்து இந்த ஷியர்ஸ், ரீபோக் அண்ட் கோ, அதுக்கப்புறம் வந்து Marshall Fields, Marshall Best and Co, இந்த மாதிரி கம்பெனிலாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து பிங்க் நிறத்தை பெண்களுக்காகவும் ப்ளூ நிறத்தை ஆண்களுக்காகவும் காட்டி விளம்பரம் பண்ணி அவங்களோட விற்பனையை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான ப்ரூஃபை ஜோபி பெல்லோட்டி அவங்க எழுதின புக்ல நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல ஃபேஷன் அண்ட் மார்க்கெட்டிங் அட்வர்டைஸ்மெண்ட்னால தான் இன்னைக்கு வேர்ல்டு வைடு நம்ம குழந்தைங்களுக்கான நிறம் சொல்லும் போது pink for girls, blue for boys அப்படின்னு நம்மளுக்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு நினப்பு வருது. Thanks for வாட்சிங்.